அனைவருக்கும் வணக்கம். அரசியல் வியாபாரி சேனல். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது எப்படின்னா, சுருக்கமாக நம்ம சொல்ல போகிறோம். ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி எதை எதெல்லாம் குறிக்குதுன்னா, ஒரு மருத்துவம், ஒரு கல்வி, ஒரு விவசாயம், படித்த இளைஞர்களுக்கு தொழில், இதுதான் குறிக்குது. இது சரியா இருந்துச்சுன்னா மக்களுடைய பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிரும். ஆனால் இது எல்லாமே இங்கே பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு. நீங்க டாஸ்மாக்கை வந்து அந்த அளவுக்கு வந்து பட்டி தொட்டி மூலம் வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த ஊர்ல கடை இல்லையா போடுறாங்க நாலு கடை அப்படின்னு அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் பண்றீங்க. ஆனா இதே டெவலப்மெண்ட்டு நீங்க மருத்துவத்திலையும் கல்வியிலையும் பண்ணீங்கன்னா இந்த நாடு தமிழ்நாடு சிறப்பா இருக்குன்னு சொல்றேன். மருத்துவம் சரியில்லை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறோம், போன உடனே ஒரு டோக்கன் போடுறோம், ஃபஸ்ட்டு டோக்கன் போடுறோம். ஆ டோக்கன் போட்டோன்னே என்ன ஆ ஆ போய் உட்காருவாங்க, இங்கே போய் உட்கார். ஆ அப்புறம் இவங்க ஒரு சீட்டு எழுதி கொடுப்பாங்க. அதை போய் அங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்கிற மெடிக்கல்லையே போய் மருந்து வாங்கலான்னா, ஆஹா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மெடிக்கலில் போய் நாம் மருந்து வாங்கிட்டு வரணும். அப்புறம் இங்கே எதுக்குடா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சொல்லுங்க பார்க்கலாம். ஊசி ஒன்று வச்சிருப்பாங்க மக்களே, புண்ணுக்கு ஒரு ஆயின்மெண்ட் வச்சிருப்பாங்க. இதுதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். இது மட்டும் எந்த ஹாஸ்பிட்டலில் போனாலும் பார்க்கலாம். ஆனால் மருந்து எதுவுமே இருக்காது. மருந்து எங்கடா அப்படின்னா அதுக்கான கேள்விக்குறிதான். என்ன பண்றாங்க, கையாடல் பண்றாங்களா, ஊழல் பண்றாங்களா நமக்கு தெரியல. கவர்மெண்ட்டுக்கு வாங்குற மருந்தெல்லாம் பிரைவேட்டுக்கு இது விற்கிறாங்களா என்னன்னு தெரியல, அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஆனால் வந்து மருந்து இல்லை. நிறைய ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மருந்து கிடையாது. டாக்டர் எழுதி கொடுப்பாங்க, போய் பிரைவேட் மெடிக்கலில் போய் வாங்கிட்டு வரணும். இதுதான் உண்மை. சரி, கிண்டி கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் ஒரு டாக்டருக்கு ஒரு பேஷண்டுடைய பையன் கத்தி குத்து போட்டிருக்காரு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கத்தி குத்து எப்படி, அந்த டாக்டருடைய அணுகுமுறை சரியில்லை. பேஷண்ட்டுக்கு மூஞ்சி மேலே தூக்கி ஃபைல் போடுறது என்ன இது, என்ன எப்படியா அப்படியா அப்படின்னு தரக்குறைவா இகழ்வா பேசுறது. பேஷண்ட்டை பார்த்துட்டு பார்த்தா பையன் என்னடா என் தாய் இந்த அளவுக்கு என் தாய் நிலைமை மோசமா போயிட்டு இருக்கு, இவன் சரியான ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேங்கிறான், இவன் சரியான பதில் சொல்ல மாட்டேங்கிறான், மூஞ்சி மேலே தூக்கி ஃபைல் போடுறான்னு ஒரே கத்தி குத்து போட்டாரு. கத்தி குத்து போட்டுட்டு அவர் சாதாரணமாக நடந்து போற மாதிரி போயிட்டு இருக்காரு. உடனே கம்பவுண்டர் என்னமோ ஒரு வீரமா போய் பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டு வந்து பத்து பேர் சூழ்ந்து அவங்களுக்கு போலீஸிடம் கொடுக்குறாங்க.
அவன் கத்தி குத்து போடுறான் நம்ம மன நிலைமைக்கு கத்தி குத்து போடுறானாவே அவன் மன நிலைமை எந்த அளவுக்கு என்ன இருக்குங்கிறது அதை யோசிச்சு பார்க்க யாருமே இல்லை. உடனே செவிலியர் டாக்டர் எங்களை பாதுகாப்பு கொடுங்க, பாது பாதுகாப்பு கொடுங்க, பாதுகாப்பு கொடுங்கன்னு கத்துறீங்களே, அவனுக்கு ட்ரீட்மெண்ட், அவனுக்கு அணுகுமுறை நீங்க சரியா கொடுத்துருந்தா இன்னைக்கு அவன் எதுக்கப்பா கத்தி குத்து போடுறான்? நிறைய ஹாஸ்பிட்டலில் நானே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிருக்கிறேன். போனோடனே டோக்கன் போட சொல்லுவாங்க. டோக்கன் போட்டுட்டு உட்கா டோக்கன் போடுற வரைக்கும் அமைதியாக இருக்கு. டோக்கன் போட்டு முடிஞ்ச உடனே என்னம்மா போய் சீட்டு கொடு, என்னம்மா அப்படியா போய் அங்கே உக்கார், ஏ அங்கே உக்கார், ஏ இங்கே உக்கார், இல்லைம்மா வெயிட் பண்ணுமா, என்னம்மா டாக்டர் வருவாருமா, டாக்டர் வருவாருமா பத்து மணி, டாக்டர் வருவாருமா பதினொரு மணி, டாக்டர் வருவாருமா பன்னெண்டு மணி, டாக்டர் வரவே மாட்டான் சில ஹாஸ்பிட்டலில். எங்கடானா அவன் போய் பிரைவேட் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் வேலை பார்த்துட்டு இருப்பான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் வேலை பார்ப்பான். இன்னைக்கு நம்ம பேஷண்ட் இன்னைக்கு நம்ம பார்க்கவே முடியாதா அப்படின்னு அந்த நோயோடவே வருத்தத்தோடவே ஹாஸ்பிட்டல் வீட்டுக்கு போயிடுவாங்க. மக்கிய நாள் வந்தா ஒரு ரெண்டு பேஷண்ட்டை பார்ப்பான், ஆ டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுவான். அப்போ இங்க போற பேஷண்ட்டுக்கு சரியான அணுகுமுறை கிடையாது. செவிலியர்கிட்டையும் டாக்டர்கிட்டையும் மூஞ்சி தூக்கி தூக்கி பேசுறது. ஏதோ சைடில் பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்தா நல்லா சிரிச்ச மூஞ்சியில் அது பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பேசுவாங்க. அதுக்கப்புறம் மூஞ்சி பாறை மாதிரி, டாக்டரை பார்த்தாலும் பாறை மாதிரி ஆக்கியிருப்பான், செவிலியரை பார்த்தாலும் டாக்டர் பாறை மாதிரி மூஞ்சி இருக்கு, கம்பவுண்டரை பார்த்தாலும் பாறை மாதிரி மூஞ்சி இருக்கு. சிரிக்கவே மாட்டானுங்க இவனுக்கு. இவனுக்கு என்னமோ இவங்க அப்பா வீட்டு ஹாஸ்பிட்டல் மாதிரி, இவனுங்க அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யறேன்னு இவங்க நினைக்க மாட்டாங்க. இவங்க அப்பா வீட்டு ஹாஸ்பிட்டல் இல்லை இவனுங்க ஹாஸ்பிட்டல் மாதிரி. இது மாதிரி சரியான மருத்துவ கவர்மெண்ட் மருத்துவமனையில் சரியான மருத்துவ வசதி கிடையாது, செவிலியர் வசதி கிடையாது, டாக்டர் வசதி கிடையாது. நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் நிறைய ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் விசிட் போயிருக்காரு. போகும்போது அவர் வாயாலேயே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? நிறைய ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் இல்லை, செவிலியர் இல்லை. எப்பா சூ இல்லைன்னு தெரியுது இல்லை, எந்த எந்த ஹாஸ்பிட்டலில் தமிழ்நாட்டில் எங்கே எவ்வளவு செவிலியர் கம்மியாக இருக்கு, எவ்வளவு டாக்டர் கம்மியாக இருக்காங்க, இதெல்லாம் நீ பார்த்து போட வேண்டியதானே வேலையை உங்களுக்கு அதுதானே சொல்லுவோம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சரியான டாக்டர் டாக்டருங்களுக்கு சரியான நீங்கள் பனிஷ்மெண்ட் தீர்வு போடுறீங்களா? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வர்ற டாக்டருக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டும். நீங்கள் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் இங்கேயும் பார்த்துட்டு அங்கேயும் பார்க்கக்கூடாது அப்படி நீங்கள் சரியான சட்ட திருத்தம் போட வேண்டியதானே, அதெல்லாம் போட மாட்டேங்கிறீங்க. அப்புறம் இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் டோக்கன் வாங்கிட்டு ரெண்டாவது அவங்க சீட்டு எழுதி கொடுப்பாங்க, என்னென்ன டேப்லெட் எல்லாம். அந்த டேப்லெட்டு எழுதி கொடுத்தோடனே நாம் போய் அதே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மெடிக்கலில் போய் வாங்கலான்னா வாங்க முடியாது. பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் பிரைவேட்டில் இருக்கிற மெடிக்கலில் போய் வாங்கிட்டு வருவோம். ஏன்? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சரியான டேப்லெட் வசதிகள், மருத்துவ வசதிகள் இல்லை.
ஒரு மாத்திரை கிடையாது, ஒன்றும் கிடையாது. இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு இன்ஜெக்ஷன் இருக்கும், அந்த ஆயின்மெண்ட் புண்ணுக்கு ஆயின்மெண்ட் பூ பூசுறதுக்கு ஒரு ஆயின்மெண்ட் இருக்கு. இதுதான் எல்லா ஹாஸ்பிட்டலையும் இருக்கு. அப்புறம் இந்த கட்டு போடுறது ஒயிட் பேண்டேஜ் இருக்கு. டாஸ்மார்க்குக்கு அந்த அளவுக்கு வந்து டெவலப்மெண்ட் பண்றானுங்களே, அந்த அளவுக்கு ஏன் மருத்துவத்துக்கு நீங்க டெவலப்மெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஏன் நீங்க டெவலப்மெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன்னா டாஸ்மார்க்கில் உடனே உடனே காசை பார்க்கலாம். இவங்களுக்கு மருத்துவ மக்களுக்கு யாராவது சேவை செஞ்சுட்டு டாக்டர் போட்டுக்கிட்டு மெடிக்கல் ம மருத்துவம் வாங்கிட்டு டேப்லெட் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கு. அதில் என்ன இன்கம் இருக்கு? மக் அதில் என்ன இன்கம் இருக்கு அரசுக்கு? ஒன்றும் இல்லை. மருத்துவத்திலேயே இன்கமிங் இல்லை அரசுக்கு, கல்வியிலையும் இன்கமிங் இல்லை அரசுக்கு. டாஸ்மார்க்கில் உடனே உடனே காசு பார்க்கலாம். இதுதான் இதுதான் தமிழ்நாட்டில் எத்தனையோ துறை இருக்குது. விரல விட்டு என்னன்னா கூட என்ன முடியும், அந்த அளவுக்கு துறை இருக்கு. அந்த அளவுக்கு துறை அதெல்லாம் கும்பகர்ணம் போல தூங்கிட்டு இருக்குது. டாஸ்மார்க் துறை மட்டும் நல்லா வளர்ச்சி பண்றாங்க. அப்படின்னா பாருங்க, மற்ற தூங்கிட்டு இருக்க துறையெல்லாம் வள நல்லா பண்ணாங்கன்னா நிறைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தரலாம், நிறைய மாற்றத்தை கொடுக்கலாம். இங்க அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அது அலர்ஜி. அதனால மக்களுக்காக பாடுபடுறவன் ஒருத்தனும் இல்லை, ஒருத்தனும் இல்லை. இந்த டாக்டர் வந்து கவர்மெண்ட் டாக்டர் வந்து கவர்மெண்ட்லேயும் வேலை பார்க்குறாங்க, பிரைவேட்லேயும் வேலை பார்க்குறாங்க. இது சரியான தட்ட சட்ட திருத்தம் போட வேண்டியதானே? அந்த அந்த பையனுடைய மன அழுத்தம் எவ்வளோ இருக்கும் பாருங்க. நான் ஏன்னா நானும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறேன், நானும் இது மாதிரி பிரச்சனையெல்லாம் சந்திச்சிருக்கிறேன். அவன் பயம் பண்ணதான் சரி, அவன் பயம் பண்ண தப்பாவே இருக்கட்டும், ஆனா அவன் மன அழுத்தம் எவ்வளவு பண்ணியிருப்பாங்கிறது பாரு, கொடுத்துருப்பீங்கல்ல. அந்த அளவுக்கு மன அழுத்தம் கொடுத்ததுனாலதான் அந்த பையன் இப்படி பண்ணியிருக்கிறான். இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே, இதுதான் உண்மை. மன அழுத்தம் இருக்கிறதுனால தான் இப்படி இப்போ பேஷண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. போடா என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் பணம் கொடுக்க கட்டுக்கட்டா பணம் இல்லாதனால தானே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நம்பி நாங்கள் ஏழைகள் நாம போகிறோம். அங்கேயும் வந்து அரா என்ன சொல்றது, அப்பா பாப்பா என்ன பாரு, மீண்டும் மீண்டும் நீங்க இது மாதிரி அரசுகளுக்கு தான் நீங்க வாக்களிச்சு போட்டுட்டு இருப்பீங்க. மக்களுக்கு தான் இதெல்லாம் துன்புறுத்தல் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. மாற்றம் ஒண்ணுமே இல்லைங்கிறது தான் உண்மை. ஆமா, இதுதான் உண்மை. புற்றுநோய் மருத்துவரை கத்தி குத்து போட்டிருக்காரு, பாலாஜி என்பவருக்கு கத்தி குத்து போட்டிருக்காரு. அதுதான் உண்மை. அதனால என்னத்தான் சொல்றது, எந்த ஹாஸ்பிட்டலில் போனாலும் சரியான அணுகுமுறை கிடையாது, சரியான மருத்துவ வசதி கிடையாது, சரியான டாக்டர் வசதி கிடையாது, சரியான செவிலியர் வசதி கிடையாது இன்னைக்கு இந்த மருத்துவத்தில். அதனால் இந்த பாலாஜி புற்றுநோய் சிறப்பு மருத்துவரை நேற்று ஒரு பேஷண்ட்டினுடைய மகன் வந்து கத்தி குத்து போட்டிருக்கிறதா இதான் போட்டிருக்காரு. அதை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்த்துருக்குறோம். ஆனால் ஒரு அரசு வந்து ப்ரைவேட் எப்படி கொடுக்குதோ அந்த அளவுக்கு வந்து மருத்துவமனை கொடுக்கணும். இல்லைன்னா நீ மூடிரு, எதுக்கு நீ வச்சிட்டு இருக்கிற, உன்னால் ஹேண்டில் பண்ண முடியலன்னா மூடிரு. அதே மாதிரி கல்வியும் சரி, சரியான தனியார் கொடுக்குற மாதிரி கல்வி கொடுத்தா கூட, இல்லைன்னா நீ கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும் வச்சு என்ன நடத்தி என்ன பயன், அதை மூடிரு. வேண்டாம், எதுவுமே வேண்டாம் மக்களுக்கு. வரி மட்டும் இவங்க கட்டிட்டு போயிட்டு இருக்கிறோம். என்ன பண்றது, நாங்கள் பிறந்ததுக்கு நாங்கள் சில மக்கள் செய்கிற தவறுனால ஒண்ணுமே செய்யாத திராவிடத்துக்கு மீண்டும் மீண்டும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறீங்கள மக்கள். இது இல்லை, இன்னும் அனுபவிக்கணும் நீங்க. இது இதோட கிடையாது. பாருங்க, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை, ஸ்ரீமதி பிரச்சனை, நம்ம கள்ளக்குறிச்சியில் இறந்தது, மதுராந்தகத்தில் இறந்தாங்க விஷச்சாராயத்தினால, மீத்தேன் கீத்தேனுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, இது மாதிரி பரந்தூர் விமான நிலையத்துக்கு, இது மாதிரி மீனவர் பிரச்சனைக்கு நிறைய சொல்லிட்டு போகலாம். இவ்வளவு பிரச்சனை மேல பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கா. ஆனா இந்த திராவிடர்கள் தான் நீங்க தேர்ந்தெடுத்து வாக்களிச்சிட்டு இருக்கீங்க. ஒன்றும் பண்ண முடியாது. இங்க மருத்துவம் சரியில்லை, இங்க கல்வி சரியில்லை. இதெல்லாம் கவர்மெண்ட் பொது உடைமையா எது எது எல்லாம் இயங்கிட்டு இருக்குதோ அது எல்லாம் இந்த துறையெல்லாம் சரியில்லை. ஒரே ஒரு துறை கவர்மெண்ட் துறையில சிறப்பாக இயங்கிட்டு இருக்குதா டாஸ்மார்க் துறை தான். அதனால இந்த நாட்டில் எவா யார் வந்தாலும் மக்களுக்காக பாடுபட போறதில்ல, எல்லாமே காசுக்காக, லஞ்சத்துக்காக, துட்டுக்காக தான் பாடுபட போறாங்க. பத்து ரூபா காசு கொடுத்தேன்னா பேசுவான், பத்து ரூபா கொடுக்கலன்னா பேச மாட்டான். ரோபோ மாதிரி தான் மூஞ்சி வச்சிருப்பானுங்க. இந்த தேசத்துல மக்களிடம் ஓ வா ஓட்டு வங்கி வாங்கி மக்களை நாசமாக்கிட்டு இருக்கிற நயவர்கள் வாழ்கின்ற இந்த தேசம். அரசியல் ஒரு பிஸ்னஸ். நூறு கோடி ரூபா போட்டால் அடுத்த வருஷம் இரநூறு கோடி ரூபா சம்பாதிக்கலாங்கிற அரசியல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க மத்தியில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இங்கே படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, இங்கே விவசாயத்துக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாயம் நெல்மணி கு குடோன் கூட இங்கே கட்ட வக்கு இல்லை. ஆனால் வந்து மூளைக்கு மூளைக்கு செலவைக்கிறாங்க, பல்லாயிரம் கோடியில் சமாதி கட்டுறாங்க. இது மாதிரி இருக்கிற இந்த தேசத்தில் நான் பிறந்ததுக்கு தலைகுளிரேன், வேதனைப்படுறேன், வெக்கப்படுறேன். வாழ்க தமிழ் தேசியம்.